வணக்கம், நான் கிருத்திகா, செகண்ட் பிகாம். இன்றைய தலைப்பு டெலிபோன் நம்பர்களில் மாற்றம். தொலைபேசி எண்களில் எஸ்டிடி போட் கோடுகளுக்கு பதிலாக பத்து இலக்க எண்களாக மாற்றுவதற்கு தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் பரிந்துரைத்துள்ளது. வீட்டு இணைப்பு தொலைபேசிகளில் இருந்து இனி அழைப்புகளை செய்வதற்கு பத்து இலக்க எண்களை பயனாளிகளும் பயன்படுத்த வேண்டியிருக்கும். லோக்கல் கால்களுக்கும் பத்து இலக்குகளை அழைக்க வேண்டும். ட்ராய் அனுப்பியுள்ள பரிந்துரைகளை மத்திய அரசு ஏற்றுக்கொண்டால் இப்போது நடைமுறையில் உள்ள எஸ்டிடி கோடுகள் ஒழிக்கப்படும். இந்த நடவடிக்கையின் மூலமாக தொலைபேசி எண்கள் பற்றாக்குறை பிரச்சினை தீர்க்கப்படும் என ட்ராய் கூறியுள்ளது. எஸ்டிடி அழைப்பு உள்ளூர் அழைப்புகளுக்கும் இனி வீட்டு தொலைபேசியில் இருந்து ஜீரோ சேர்த்து அழைக்க வேண்டியிருக்கும். பத்து இலக்க எண் முறை வந்தாலும் இப்போது பயனில் உள்ள எண்களில் எந்த மாற்றமும் இருக்காது. மேலும் தொண்ணூறு நாட்கள் வரை பயன்படுத்தாத மொபைல் மற்றும் லேண்ட்லைன்கள் செயலிழப்பு செய்யப்படாது ட்ராய் கூறியுள்ளது. என அதன் பின்வரும் அந்த எண் செயல்படாமல் இருந்தால் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் கழித்து செயலிழப்பு செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.